Hello everyone. இன்னைக்கு இங்கிலீஷ் கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, I am every woman அப்படிங்கிற போயம். ஸோ இது நமக்கு 10th standard புக்ல இருக்கு. ஸோ இந்த போயம் எழுதினது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராக்கி நரியனி ஷிர்கே அப்படிங்கிறவங்க தான் எழுதியிருப்பாங்க. ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா, ஸோ நேம்லயே தெரிஞ்சிருக்கும், ஷீஸ் அன் இந்தியன். ஸோ இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஸோ இவங்க வந்து பிஎட் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? So bachelor degree in education பண்ணியிருப்பாங்க. And she is also post graduate PG and BEd பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அண்ட் இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா போயம்ஸ் எழுதுறதுக்கு இவங்களுக்கு பேஷன் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் கொடுத்திருப்பாங்க. Okay, so as a medium of self expression. ஓகேவா? ஸோ தன்னை செல்ஃப் எக்ஸ்பிரஷன் பண்றதுக்கு வந்து போயம்ஸை வந்து ஒரு மீடியமா வந்து யூஸ் பண்ணி இது எழுதியிருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இவங்களை பத்தி பெருசா எதுவும் கிடையாது. ஸோ ரொம்ப சிம்பிளா தான் கொடுத்திருக்காங்க இந்த ஆத்தர் பத்தி. ஓகே, சரி, இப்ப நம்ம பார்க்க போற இந்த I am every woman அப்படிங்கிற போயம் எதை பத்தி சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு உமனோட மல்டிஃபேசட்டட் நேச்சர். ஓகேவா? சோ ஒரு உமன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா நிறைய முகங்கள் இருக்கு இல்லையா? சோ அவங்க நிறைய இஷ்யூஸ் ஒவ்வொரு இடத்துல பிரேவா இருக்கிறதா இருக்கட்டும், டயர்லெஸ்ஸா ஒர்க் பண்றதா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி வந்து ஸோ உமனோடைய மல்டிஃபேசட்டட் நேச்சரை பத்தி தான் இந்த போயம் ஃபுல்லாவே பேசியிருப்பாங்க. இந்த போயம் முழுக்கவே டுடேஸ் உமன், அதாவது இன்றைய பெண்கள் வந்து எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ இன்றைய பெண்கள் வந்து டுடேஸ் உமன் வந்து எம்பவர்டா இருக்காங்க, பிரேவ், ஸ்ட்ராங் அண்ட் ரெசல்யூட்டா இருக்காங்க. அவங்க வந்து புது புது வெஞ்சர்ஸ் எல்லாத்தையுமே எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப ரெடியா இருக்காங்க. அண்ட் அவங்க பெர்சிஸ்டன்ட், ரொம்ப டிட்டர்மைண்டாவும் டயர்லெஸ்ஸா ஒர்க் பண்ணவும் செய்யறாங்க. ஸோ தன்னால என்ன முடியும், நான் வந்து இதை செய்யறதுக்கு கேப்பபிள் தான் அப்படிங்கறத ப்ரூவ் பண்றதுக்காக அவங்க ரொம்ப டிட்டர்மைண்டாவும் டயர்லெஸ்ஸாவும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உமனையும் வந்து நம்ம வந்து ரெஸ்பெக்ட்ஃபுல்லா ட்ரீட் பண்ணணும். ஸோ நம்ம இந்த நேஷனோட க்ரோத்துக்காக நம்ம என்ன பண்ணணும், உமனையுமே வந்து நம்ம ரெஸ்பெக்ட்ஃபுல்லா தான் ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் தான் இது. ஓகேவா? ஸோ பெண்களை வந்து மரியாதையா நடத்துங்க. ஸோ பெண்கள் வந்து இப்போ அவங்களோட கேப்பபிலிட்டியை ப்ரூவ் பண்றதுக்காக ரொம்ப டயர்லெஸ்ஸா ஒர்க் பண்றாங்க, புது புது வெஞ்சர்ஸை கூட எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. And today's women are empowered, brave, strong and resolute இதெல்லாம் சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் தான் அந்த போயமோட கிட்டத்தட்ட ஒரு ஓவரால் சம்மரி மாதிரி தான் இது. ஓகேவா? சரி, இந்த போயம்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம்.
A woman is beauty innate. அதாவது ஒரு உமன் அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா, சோ இந்த அவுட், அதாவது அப்பியரன்ஸ்ல வந்து நம்ம அழகா இருக்காங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? சோ அப்படி கிடையாது. ஒரு பெண் அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னேட் அப்படின்னா என்னன்னா, சோ மனசளவுலயுமே வந்து அவங்க பாத்தீங்க அப்படின்னா எப்படிதான், சோ பியூட்டிஃபுல் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, மனசளவுலங்கிறத விட சோ கேரக்டர், ஓகேவா, அவங்களோட எசன்ஸே வந்து பாத்தீங்க அப்படின்னா சோ அந்த பியூட்டியை தான் சொல்றாங்க. ஓகேவா? ஓகே, சோ எப்போ அண்ட் உமன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஒரு பெண், ஒரு உமன் அப்படிங்கிறவங்க she is a beauty innate. அதாவது இன்பார்ன் நேச்சுரலாவே வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் அப்படிங்கிறவங்க வந்து அழகானவங்கிறது இவங்க மனசளவுல அப்படிதான் சொல்றாங்க. அண்ட் ஒரு பெண் அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா symbol of power and strength. ஓகேவா? சோ பவர் அண்ட் ஸ்ட்ரென்த்தோட ஒரு சிம்பிள் தான் வந்து பெண்கள் அப்படிங்கிறவங்க சொல்றாங்க. அதாவது வந்து அவங்களோட அந்த கேப்பபிலிட்டி, ஓகேவா, அண்ட் எதையும் வந்து எந்த ரிஸ்கையும் எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. She puts her life at stake. ஓகேவா? ஸ்டேக் அப்படின்னா ரிஸ்க். ஓகேவா? சோ அதாவது எந்த விஷயத்தை வேணாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சோ செய்ய எந்த சாக்ரிஃபைசஸ், எந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கு வேணாலும் வந்து அவங்க தயாரா இருக்காங்க. She is real, she is not fake அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? அதாவது பெண்கள் அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சோ ரொம்ப ஒரு ரியல் ஆனவங்க, ஃபேக் கிடையாது. அவங்க வந்து லைஃப்ல வந்து அவங்க லைஃப வந்து எவ்வளவு பெரிய ரிஸ்க்ல வேணாலும், அதாவது அவங்க லைஃப்ல என்ன சேலஞ்சஸ் வேணாலும் ஃபேஸ் பண்றதுக்கும் என்ன சாக்ரிஃபைஸ் பண்றதுக்கு வேணாலும் ரெடியா இருக்காங்க அப்படிங்கறத she puts her life at stake அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு பெண் அப்படிங்கிறவங்க she is beauty in it, woman is a symbol of power and strength and she puts her life at stake. ஓகேவா? She is real, she is not fake. Okay. The summer of life she is ready to see in spring. அதாவது இந்த இடத்துல சம்மர் ஆஃப் லைஃப் அவங்க ஸ்ப்ரிங்ல பாக்குறதுக்கு ரெடியா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? சோ இது என்ன மீன் பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ இந்த இடத்துல சம்மர் ஆஃப் லைஃப் அப்படிங்கிறது என்னன்னா அவங்க வாழ்க்கையில இருக்க சேலஞ்சஸ். ஓகேவா? சோ அந்த சேலஞ்சஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல சம்மர் அப்படிங்கிறது அவங்களோட டிஃபிகல்டிஸ், சேலஞ்சஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சேலஞ்சஸ் எல்லாத்தையுமே அவங்களோட யூத் ஸ்டேஜ்லயே வந்து அவங்க ஃபேஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? த சம்மர் ஆஃப் லைஃப்ங்கிறது சம் டிஃபிகல்டிஸ், சேலஞ்சஸ். ஓகேவா? இல்ல நம்ம லைஃப்ல வந்து லேட்டர் வரக்கூடிய இந்த டெவலப்மெண்ட்ஸ், இது எல்லாமே நம்ம சம்மர் ஆஃப் லைஃப்னு சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில ஃபேஸ் பண்ண போற விஷயங்கள் அது எல்லாத்தையுமே அவங்க வந்து என்ன பண்றாங்க, ஸ்ப்ரிங்லயே வந்து ஃபேஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஸ்ப்ரிங் அப்படிங்கிறது அவங்களோட யூத் ஸ்டேஜ். ஓகேவா? அடுத்து she says spring will come again my dear. Okay, so இந்த இடத்துல ரெண்டாவது லைன்ல ஸ்ப்ரிங்குங்கிறத என்ன சொல்றாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில திரும்பவும் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும்.
அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ அதனால அது வரைக்கும் நான் என்ன பண்றேன் அப்படின்னா என் பக்கத்துல இருக்கவங்களுக்கு நான் கேர் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? அதாவது சோ பெண்கள் அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சோ அவங்களோட ஸ்ப்ரிங், அதாவது யூத் ஸ்டேஜ்ல கூட அவங்க வாழ்க்கையில நிறைய டிஃபிகல்டிஸ், அந்த சேலஞ்சஸ் அதெல்லாம் ஃபேஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. அண்ட் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா எனக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து திரும்ப கிடைக்கும். ஓகேவா? இந்த கஷ்டங்களை எல்லாம் தாண்டா எனக்கு திரும்ப என்ன கிடைக்கும், கண்டிப்பா வந்து ஒரு நல்ல குட் டைம்ஸ் வந்து கிடைக்கும். ஸ்ப்ரிங்குங்கிறது அதுதான். ஓகேங்களா? எப்பவுமே ஒரு குட் டைம்ஸ் தான் நம்ம ஸ்ப்ரிங் ஆர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இதெல்லாம் சொல்லுவோம். ஓகேவா? நமக்கு திரும்ப நல்ல காலம் வரும், நமக்குன்னு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரிதான். சோ ஸ்ப்ரிங் எனக்கு திரும்ப வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. Let me care for the ones who are near. She is the woman, she has no fear. Okay, அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, சோ அவங்க வந்து பெண்கள் அப்படின்னாலே சோ அவங்க என்ன பண்ணுவாங்க, சுத்தி இருக்கவங்க வந்து சோ நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா, சுத்தி இருக்கவங்களை வந்து கேர் பண்ணுவாங்க இல்லையா. சோ இந்த லைன்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சோ அவங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவங்களோட ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி என்னவா இருக்கு, என்ன சுத்தி இருக்கவங்கள நான் கேர் பண்ணிக்கிறேன் அப்படிங்கறது தான் அவங்களோட ப்ரியாரிட்டியா இருக்கு. அதுதான் இந்த லைன்ல மீன் பண்றாங்க. அடுத்து she is the woman, she has no fear. So இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த பயமும் இல்லாதவங்க, she is fearless and courageous அப்படிங்கிறத இந்த லைன்ல மீன் பண்றாங்க. அடுத்து strong is she in her faiths and beliefs. அதாவது அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு பெண் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபெய்த், நம்பிக்கை அண்ட் பிலீஃப்ஸ் இதெல்லாம் இருக்கும், இதுல எல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கவங்க. சோ அண்ட் வந்து persistence is the key to everything அப்படின்னு சொல்றாங்களாம் இப்ப இன்றைய கால பெண்கள் வந்து. So persistence is the key to everything. ஓகேவா? சோ பெர்சிஸ்டன்ஸ்னா டிட்டர்மினேஷன். ஓகேவா? நம்ம ஒரு விஷயத்த செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற அந்த டிட்டர்மினேஷன் இருக்கு இல்லையா. சோ அந்த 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 இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சோ எல்லாத்துக்குமே ஒரு கீயா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. Okay, despite the sighs and groans and moans, she strong in her faith, firm in her belief. Okay, அதாவது என்ன அப்படின்னா அவங்க வந்து அவங்க ஃபெய்த் அண்ட் பிலீஃப்ல வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காங்க. சோ அதுக்கு முக்கிய காரணம் அந்த எல்லாத்துக்குமே கீயா இருக்கிறது என்னன்னா அவங்களோட டிட்டர்மினேஷன் தான், மன உறுதி தான், அதை நம்ம செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறது. ஓகேவா? சோ நம்ம ஒரு விஷயத்த நம்ம செய்ய ஆரம்பிக்கும் போது நிறைய டிஃபிகல்டிஸ் ஃபேஸ் பண்ணலாம். ஓகேவா? அதனால நிறைய வலிகள் ஏற்படலாம், எல்லாமே இருக்கும் இல்லையா. குரோன்ஸ் அண்ட் மோன்ஸ்னா மோஸ்ட்லி நம்ம பெயின்னால வந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ், நம்ம வந்து நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஓகே குரோன்ஸ் அண்ட் மோன்ஸ் இது எல்லாமே இருக்கும் இல்லையா. சோ இது எல்லாமே இந்த கஷ்டங்கள் இது எல்லாத்தையும் தாண்டி வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க ஃபெய்த் அண்ட் பிலீஃப்ல வந்து ரொம்பவே வந்து உறுதியா இருப்பாங்க. ஓகேவா? சோ அந்த உறுதியா வந்து ஒரு விஷயத்த செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு இருப்பாங்க. ஓகேவா? சோ என்னதான் அந்த கம்ப்ளைண்ட்ஸ் எது இருந்தாலும் அதையும் தாண்டி அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க ஃபெய்த் அண்ட் பிலீஃப்ல வந்து ரொம்பவே ஃபிர்மா இருந்து அதை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
She is a lioness, don't mess with her. So அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு she is a lioness, so don't mess with her அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ இதுல வந்து ஒரு பெண் அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா சோ அவங்களோட அந்த ஃபியர்ஸ்னஸ் அண்ட் ப்ரொடெக்டிவ் நேச்சரை வந்து சொல்றாங்க. ஓகேவா? சோ ஒரு லயனஸ் எப்படி வந்து ரொம்ப ஃபியர்ஸா இருக்குமோ சோ அந்த மாதிரி வந்து ஒரு பெண் அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா சோ தேவையான இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபியர்ஸ்னஸும் இருக்கும் அண்ட் அதே நேரத்துல ப்ரொடெக்டிவ் நேச்சரும் இருக்கும். அதனால அவங்க கிட்ட மெஸ் பண்ணாதீங்க, அவங்க கிட்ட போய் வம்பிழுக்காதீங்க. She will not spare you if you are a prankster. So இந்த இடத்துல சோ அதாவது இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க கூட மெஸ் பண்ண எதுவும் வம்பிழுக்காதீங்க. சோ அண்ட் அது வந்து இப்போ நீங்க வந்து இப்ப இந்த விளையாட்டுத்தனமா எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, சோ பிராங்க்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, மிஸ்டீவியஸ் ஆக்ட்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களதான் பிராங்க்ஸ்டர் அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த மாதிரி ஏதாவது நீங்க அவங்க கிட்ட பண்ணீங்க அப்படின்னா அவங்க உங்களை விட மாட்டாங்க. Don't ever try to saw her pride, her self respect. ஓகேவா? அவங்களோட ப்ரைடையும் செல்ஃப் ரெஸ்பெக்டையும் வந்து இது பண்ற மாதிரி, அட்டாக் பண்ற மாதிரி எதுவுமே பண்ணாதீங்க அப்படின்னு நமக்கு அட்வைஸ் பண்றாங்க. ஓகேவா? இதெல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த ஒரு பெண் அப்படிங்கிறவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னா how to thaw you and how to saw you, இது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். சோ தாயூ அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களை மெல்ட் பண்ணவும் தெரியும். ஓகேவா? அவங்கள தப்பு, சோ அவங்களுக்கு எதிராக யாராவது தப்பு பண்றாங்கன்னா அவங்கள வந்து அட்டாக் பண்ணவும் தெரியும். ஓகேவா? சோ தானா அவங்கள வந்து மெல்ட் பண்ணவும் முடியும். அதாவது மெல்ட் பண்றது மீன்ஸ் அவங்கள சாஃப்ட் பண்றது, சாஃப்டன் பண்றது. ஓகேவா? நம்மள பேசி இது பண்ணுவாங்க இல்லையா, உருக்கிற பேசி உருக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நம்மள மெல்ட் பண்ணவும் அவங்களால முடியும். ஒருத்தங்க அவங்களுக்கு எதிராக தப்பு பண்ணா அவங்கள சா பண்றதுக்கும் அவங்க தயங்க மாட்டாங்க. சோ அதனால ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்றாங்க. She is today's woman, today's woman dear, love her, respect her, keep her near. Okay, so அவ வந்து பாத்தீங்கன்னா இன்றைய கால பெண். சோ இன்றைய கால பெண். சோ அவளை வந்து லவ் பண்ணுங்க, சோ ரெஸ்பெக்ட் பண்ணுங்க, அவங்கள பக்கத்துல வச்சுக்கோங்க அப்படிங்கறத இந்த இதுல சொல்றாங்க. ஓகேவா? சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த போயமோட மீனிங். இந்த போயம்ல இருக்க அப்ரிசியேஷன் கொஸ்டின்ஸ் நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஓகே, சோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாத்தீங்க அப்படின்னா what does the word summer mean here அப்படின்னு கேக்குறாங்க. The summer of life she is ready to see in spring அப்படின்னு கொடுத்திருக்காங்களா? நம்ம என்ன சொன்னோம்? சோ அதாவது வாழ்க்கையில பின்னாடி பார்க்க வேண்டிய விஷயங்களை அவங்க இப்பவே பார்க்க தயாரா இருக்காங்க இல்லையா? ஸ்பிரிங் அதாவது சம்மர் ஆஃப் லைஃப்ங்கிறது நம்ம டிஃபிகல்டிஸ், நம்ம லைஃப்ல ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள். ஓகேவா? அதெல்லாம் அவங்க அந்த யூத் ஸ்டேஜ்லயே பாக்குறதுக்கு ரெடியா இருக்காங்க. இதுதான் இல்லையா? சோ இந்த சம்மர் ஆஃப் லைஃப்ங்கிறதுக்கு மேபி நம்ம என்ன சொல்லலாம்னா, ஒண்ணு அவங்க ஃபேஸ் பண்ற டிஃபிகல்டிஸ் ஆர் அந்த மாதிரி சொல்லலாம், இல்ல வந்து அவங்களோட அந்த growth stage, development stage அது சொல்லலாம். ஓகேங்களா? ஆர்எல்ஸ் வந்து அந்த லேட்டஸ்ட் ஸ்டேஜஸ் ஆஃப் லைஃப்னு பொதுவா சொல்லிடலாம். ஓகேவா? அவங்க லைஃப்ல அவங்க ஃபேஸ் பண்ண போற லேட்டஸ்ட் ஸ்டேஜஸ் வந்து முன்னாடியே வருது.
ஓகேவா? அதாவது என்னன்னா பெண்கள் வந்து சோ சின்ன வயசுல, அதாவது ரொம்ப யங்கா இருக்கும் போதே என்ன பண்றாங்கன்னா அந்த மெச்சூரிட்டி அண்ட் அவங்க லைஃப்ல லேட்டர் ஃபேஸ் பண்ண வேண்டிய சேலஞ்சஸ் எல்லாமே அவங்க முன்னாடியே ஃபேஸ் பண்ணிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து what does she take life அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சோ அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சோ இதுல இருந்து என்ன தெரியுது, திரும்ப எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும், நான் இப்போதைக்கு வந்து என் கூட இருக்கவங்களுக்காக கேர் பண்றேன் அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா? அப்ப அவங்க வந்து எப்படி இருக்காங்க, சோ அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு இல்ல. அவங்க என்னன்னா எனக்கு திரும்ப எனக்கு சான்ஸ் கிடைக்கும், என்னால திரும்ப பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆப்டமிஸ்டிக்கா இருக்காங்க. ஓகேவா? சோ அவங்க வந்து ரொம்ப ஆப்டமிஸ்டிக்கா இருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா what does she mean by spring will come again? ஓகேவா? சோ அதாவது என்ன சொல்றாங்க, அந்த ஸ்பிரிங் திரும்ப எனக்கு ஸ்பிரிங் திரும்ப வரும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதுக்கான மீனிங் என்ன? சோ இப்ப என்னதான் டிஃபிகல்ட் டைமா இருந்தாலும் எனக்கு திரும்ப என்ன கிடைக்கும், சோ ஒரு பெட்டர் டைம். ஓகேவா? ஒரு நல்ல காலம் கிடைக்கும், ஆர் எல்ஸ் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். ஓகேவா? இந்த மாதிரி எடுத்துக்கலாம். சோ பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், எனக்கான காலம் வரும் அப்படிங்கிறது என்னது, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தான் மீன் பண்ணுது. ஓகேங்களா? சோ இந்த மாதிரி எடுத்துக்கலாம். What is she strong about? ஓகேவா? சோ எதுல வந்து அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்னா அவங்க ஃபெய்த் அண்ட் பிலீஃப்ல வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க. How does she deal with the adversities in life அப்படின்னா, சோ அவங்க லைஃப்ல இருக்க எல்லா பிரச்சனைகளையும் அந்த இது எல்லாத்தையும் எப்படி அவங்க ஃபேஸ் பண்றாங்க அப்படின்னா டிட்டர்மினேஷன். ஏன்னா persistence is the key to everything கொடுத்திருக்காங்களா? சோ அப்ப இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா so persistence. Despite the sighs, groans and moans, she is strong in her faith, firm in her belief. Is she complaining about the problems of life? அவங்க வந்து அவங்க லைஃப்ல இருக்க ப்ராப்ளம்ஸ பத்தி கம்ப்ளைண்ட் பண்றாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. சோ என்னதான் நிறைய பிரச்சனைகள் எல்லாமே கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே இருந்தாலும் அவங்க எப்படி இருக்காங்க, அவங்க ஃபெய்த் அண்ட் பிலீஃப்ல வந்து ஸ்ட்ராங் அண்ட் ஃபர்மா இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. சோ அப்ப அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணல. Pick out the words that shows her grit அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ அவங்களோட அந்த உறுதியை காட்டுற மாதிரியான வேர்ட்ஸ் இந்த லைன்ல எங்க இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. சோ ஸ்ட்ராங், ஃபிர்ம், ஓகேவா? சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சோ அவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து சோ உறுதியா இருக்காங்க அப்படிங்கறத நமக்கு காட்டுது. What do the words தா அண்ட் சா மீன் here? ஓகேவா? இந்த இடத்துல தா அண்ட் சா அப்படிங்கிறது என்ன மீன் பண்ணுது அப்படின்னா, சோ தா அப்படிங்கிறது சாஃப்டன், ஒருத்தங்களை வந்து சாஃப்டன் பண்றதை நம்ம தா அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து சா அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ஒருத்தங்களை நம்ம கட் பண்றது. ஓகேவா? சோ கட் அப்படிங்கிறது வந்து டைரக்டா வந்து அப்போ அவங்கள உங்களை கட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மீனிங் இல்ல. ஓகேவா? அவங்கள வந்து மெல்ட் பண்ண, சாஃப்டன் பண்ணவும் தெரியும், உங்களை கட் பண்ண தெரியுங்கிறது அந்த இடத்துல கட் மீனிங் கிடையாது. அதாவது என்ன அப்படின்னா மத்தவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும். ஓகேவா? யாராவது அவங்களுக்கு எதிராக ஏதாவது தப்பு பண்றாங்கன்னா அவங்களை எப்படி சமாளிக்கணும், என்ன பண்ணணுங்கிறது அவங்களுக்கு தெரியும் அப்படிங்கறதா இந்த இடத்துல மீனிங். ஓகேவா? What is the tone of the author அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த இடத்துல வந்து ஜாக்கிரதையா இருங்க, அவங்களோட ப்ரைட எதுவுமே பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க இல்லையா? So it's something like command பண்ற மாதிரி இருக்கு.
ஓகேவா? அசர்ட்டிவ் அண்ட் கமாண்டிங்கா இருக்கு. சோ இந்த ஆத்தரோட tone. Okay, she is today's woman, today's woman dear, love her, respect her and keep her near. Okay, describes the today's woman according to the poet. So நம்ம டுடேஸ் உமன் வந்து எப்படி இருக்கிறதா சொல்றாங்க? சோ அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா, ஓகேவா? சோ செல்ஃப் ரெஸ்பெக்டோட, மன உறுதியோட இந்த மாதிரிலாம் இருக்காங்க. Okay, how should a woman be treated? ஒரு உமனை வந்து எப்படி ட்ரீட் பண்ணணும்? She should be loved, respected, ஓகேவா? And should be kept near. ஓகேவா? சோ நம்ம பக்கத்துலயே வச்சிருக்கணும். ஓகேவா? சோ இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல இருக்க அப்ரிசியேஷன் கொஸ்டின்ஸ். ஓகே, சோ அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல லைன்ஸை படிச்சு அதுக்கான இங்க கேட்டிருக்க கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ண சொல்றாங்க. Okay, so pick out the rhyming words from the above lines. So இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னேட், ஸ்டேக், ஃபேக் அப்படிங்கிறது வந்து ரைமிங் வேர்ட்ஸா இருக்கும். ஓகே, அடுத்து ரைமிங் ஸ்கீம் கேட்டிருக்காங்க. ஓகேவா? அதை எழுதிக்கலாம் இல்லையா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா pick out the line that has a metaphor in it. ஓகேவா? இதுல எந்த லைன்ல மெட்டஃபார் இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா she is a lioness, ஒரு பெண்ணை வந்து ஒரு சிங்கத்து கூட கம்பேர் பண்ணிருக்காங்க இல்லையா? சோ அதனால இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து நல்லா ஃபியர்ஸ் அண்ட் தைரியமா இருப்பாங்க, ப்ரொடெக்டிவ் நேச்சரோட இருப்பாங்க அப்படிங்கறதான் அந்த இடத்துல மீன் பண்றாங்க. ஓகே, பட் ஆனா வந்து ஒரு பெண்ணை வந்து சிங்கத்து கூட கம்பேர் பண்றாங்க இல்லையா? சோ அப்ப இந்த she is a lioness இதுலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மெட்டஃபார் இருக்கு. ஓகே, அடுத்து அலிட்ரேஷன் கேட்டிருக்காங்க, அது நம்ம போட்டுடலாம் இல்லையா? சோ அலிட்ரேஷன் வேர்ட்ஸ் என்னென்ன இருக்கு அப்படின்னு போட்டுடலாம். சோ ஃபெய்த், ஃபிம், ஓகேவா? எஃப்எஃப் இருக்கு. So alliteration. Okay, so இது எல்லாமே இதுக்கான ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் இருக்கு, அது பாத்துடலாம். ஓகே, ஒரு உமன் அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு beauty innate, power, symbol of power and strength, இது எல்லாமே ஒரு பெண்ணை வந்து என்ன பண்றாங்கன்னா சோ கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி தான் சொல்றாங்க. ஓகேவா? சோ இன்னேட் அப்படின்னா சோ நேச்சுரலா வந்து அவங்க பியூட்டி, அவங்க வந்து உமன் அப்படிங்கிறவங்க பவர் அண்ட் ஸ்ட்ரென்த்துக்கான ஒரு சிம்பிள் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? சோ இதுவுமே ஒரு அளவுக்கு மெட்டஃபார் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அண்ட் இந்த இடத்துல இந்த summer of life she is ready to see in ஸ்பிரிங்னு சொல்றாங்கல்ல, இந்த இடத்துல சம்மர்ங்கிறது டைரக்டா சம்மரை மீன் பண்ணுதா? கிடையாது. அவங்க லைஃப்ல வர்ற டிஃபிகல்ட் சுச்சுவேஷன்ஸ். ஸ்ப்ரிங் அப்படிங்கறது அவங்களோட யூத்தை மென்ஷன் பண்ணுது இல்லையா? அடுத்து ரெண்டாவது லைன்ல வர்ற ஸ்ப்ரிங் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எதை மென்ஷன் பண்ணுது? அவங்களோட ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மென்ஷன் பண்ணுது. அப்ப இது எதுவுமே டைரக்டா அந்த மீனிங்கை கொடுக்கல. ஓகேவா? சோ இந்த இடத்துல நம்ம வாழ்க்கையில வர்ற கஷ்டங்களையும் சம்மரையும் கம்பேர் பண்ணிருக்காங்க. சோ ஸ்ப்ரிங் இது எல்லாமே அந்த மாதிரி கம்பேரிசன்ஸ் தான் பண்ணிருக்காங்க. சோ அப்ப இது எல்லாமே நம்ம மெட்டஃபார்ல எடுத்துக்கலாம். ஓகேவா? அடுத்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல குரோன்ஸ் மோன்ஸ் எல்லாம் வருது இல்லையா? சோ இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வவல் சவுண்ட் வந்து ரொம்ப சிமிலரா வரும். ஓகேவா? குரோன்ஸ் மோன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப சிமிலரா வரும். சோ அதனால இதை வந்து நம்ம என்னன்னு எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அசோனன்ஸ்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? அதாவது என்னன்னா சிமிலர் வவல் சவுண்ட்ஸ் வந்து பக்கத்துல பக்கத்துல வர்ற வேர்ட்ஸ்லயே சிமிலர் வவல் சவுண்ட்ஸ் வந்துச்சு, ரிப்பீட் ஆச்சு அப்படின்னா அது அசோனன்ஸ்னு சொல்லுவோம். அதனால இந்த இடத்துல குரோன்ஸ் மோன்ஸும் தாசான்னு இருக்கு பாத்தீங்களா, இதுவுமே அசோனன்ஸ் தான். ஒண்ணும் இல்ல, அந்த வவ்வல் சவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிமிலரா வரும். ஓகேவா? அந்த குரோன்ஸ் ஓன்ஸ் வருதுல, ஓ ஓ அந்த சவுண்ட் வருதா? சோ அசோனன்ஸ். தா சா இது ரெண்டுலயுமே அந்த ஆ சவுண்ட் வருதா? சோ அதனால இதை வந்து அசோனன்ஸ் அப்படின்னு எடுக்கிறாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல she is today's woman, today's woman dear. ஓகேவா? சோ இது வந்து நம்ம ரெப்பிட்டேஷன்ல எடுத்துக்கலாம். அடுத்து love her, respect her, her ஹர்ங்கிறது திரும்ப ரிப்பீட் ஆகுதா? சோ அப்ப இதையும் நம்ம என்னன்னு எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெப்பிட்டேஷன்ல எடுத்துக்கலாம். அண்ட் இங்கேயுமே பாத்தீங்கன்னா ஹர் ஹர்னு வருது. அதுக்கப்புறம் இங்கேயும் ஹர் ஹர் இருக்கு. சோ அதெல்லாமே நம்ம எடுத்துக்க முடியும். அடுத்து இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஷீ ஷீங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிப்பீட் ஆயிருக்கு இல்லையா? சோ இதை வந்து நம்ம நிறைய இடத்துல இந்த ஷீங்கிறது ரிப்பீட் ஆயிருக்கு. சோ அதெல்லாமே அனஃபோரா அப்படின்னு எடுத்துக்கலாம். அண்ட் இந்த லைன்ல பாத்தீங்க அப்படின்னாலும் she is she is அப்படிங்கிறது இருக்கு. ஓகே, சோ இந்த இடத்துலயுமே she is a lioness, don't mess with her, இது இது இதெல்லாமே நம்ம அனஃபோரால எடுத்துக்கலாம். ஓகேவா? சோ அதுதான், அவ்வளவுதான் இந்த போயம்ல இருக்க ஃபிகர் ஆஃப் ஸ்பீச். ஓகேவா? சோ இந்த போயம் வந்து I am every woman. So இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு உமனை பத்தி தான் ஃபுல்லாவே நமக்கு டிஸ்கிரைப் பண்ணிருப்பாங்க. ஒரு பெண் அப்படிங்கிறவங்க சோ எப்படி வந்து லைஃப்ல வர விஷயங்கள் எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்றாங்க அப்படிங்கிறது, இந்த மல்டி ஃபேசட்டட் நேச்சர் ஆஃப் உமனை பத்தி தான் இதுல ஃபுல்லாவே சொல்லியிருப்பாங்க. ஒரு பெண் வந்து எப்படி வந்து எல்லா விஷயத்தையுமே வந்து மன உறுதியோட செய்யறாங்க அப்படிங்கறது எல்லாமே சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? சோ இது வந்து ராக்கி நரியானி ஷிர்கே எழுதுனது. ஓகே, இதுல கொஸ்டின்ஸும் பார்த்தாச்சு, அவ்வளவுதான். Thank you. Have a good day.